எல்லோருக்கும் வணக்கம். பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கும் பிஎம்சி பிஎஸ்எஸ்எம் எல்லோருக்குமே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீக விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் வந்து டீடாக்சிங் பாடி மைண்ட் சோல், அதாவது உடல் மனம் ஆன்மாவை தூய்மைப்படுத்துவது எப்படி அப்படின்ற விஷயத்தை நாம் தெரிஞ்சுக்க போகிறோம் மாஸ்டர்ஸ். நாம் எல்லோரும் ஆல்ரெடி சுத்தமாக தூய்மையாகியே இருக்கிறோம். ஆனால் நாம் பண்ணுற சில விஷயங்கள் தவறான முறையில் பண்ணுறோம். அதற்காக நம்முடைய மனம் ஆகட்டும், உடல் ஆகட்டும், ஆன்மா ஆகட்டும், அது மேலே ஒரு டஸ்ட் லேயர் அப்படின்றது ஃபார்ம் ஆகும். அதுதான் நமக்கு உடல் உடலில் ஒரு நோயாக தெரியுது. மனதில் கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும், ஆன்மாக்கு மாயை அப்படின்ற மாதிரி ஒரு லேயர் ஃபார்ம் ஆகும். அதுதான் டாக்ஸின்ஸ் அப்படின்வாங்க. ஏதாவது ஒரு நோய் வரணும் அப்படின்னா நம்மளுக்கு எல்லாமே தெரியுது தானே. உடலுக்குள்ளே நிறைய டாக்ஸின்ஸ், அதாவது விஷங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா, உடல் ஹீலிங் பத்தலை அப்படின்னா அது நோயாக மாறி நம்மளுக்கு வெளியப்படுத்தும், ஒரு மெசேஜ் கொடுக்கும் நம்முடைய உடல், இந்த இடத்துல சரியில்லை, வலிக்குது அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வெளியப்படுத்தும். மனம் கன்ஃபியூஷன்ஸ் மூலமாக தெரியப்படுத்தும், இது சரியில்லை, இது என்ன பண்ணணும், இது என்ன பண்ணணுமோ புரியல, புத்தி என்பது பத்தலை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு மனம், அதாவது கன்ஃபியூஷன்ஸ் தான் ஒரு மூல காரணமாகும். சரியில்லாத எண்ணங்களாகட்டும், சரியில்லாத சிந்தனை முறையாகட்டும், தேவையில்லாத சிந்தனைகளாகட்டும், இது எல்லாமே எதுக்கு வருது அப்படின்னா இதுக்கு மூலம் கன்ஃபியூஷன்ஸ் தான். இதுதான் டாக்ஸின்ஸ். மனதில் எப்போ டாக்ஸின்ஸ் வருமோ, டாக்ஸிக் திங்கிங் வருதோ, அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய ரிஃப்ளெக்ஷன் எங்கே வருது அப்படின்னா உடல் மேலே வருது. My dear masters, for suppose தற்கொலை அப்படின்ற ஒரு நிறைய எண்ணங்கள் வருது அப்படின்னு வச்சுக்கோங்க. நான் சரியாக இல்லை, என்னுடைய வாழ்க்கை நான் நினைக்கிற மாதிரி இல்லை, நான் பாஸ் ஆகலை, எனக்கு கொடுக்குற அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வீட்டில் இருக்கிறவங்க கொடுக்கல, கொடுப்பாங்களா இல்லையா, நான் பாஸ் ஆகுறேனா இல்லையா, maybe I will not pass, I may fail, யாருமே என்னை கண்டுக்கிறதே இல்லை, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸோட கன்ஃபியூஷன்ஸோட வாழ்க்கை வாழும்போது அது வந்து அடுத்த லெவலுக்கு அந்த திங்கிங் நம்ம மாற்றலை அப்படின்னா அது நெகட்டிவ் திங்கிங்காக மாறி அது டாக்ஸிக்ஸ், மென்டல் டாக்ஸினாக மாறிடும் மாஸ்டர்ஸ். அந்த மென்டல் டாக்ஸின் எப்போ ஜாஸ்தி ஆகுமோ ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உடலில் கிறிஸ்டலைஸ் ஆக்கி ஒரு நோயாக மாறிடும். அதுதான் உடல் நிலைமை அப்படின்னு சொல்லுவாங்க my dear masters. இந்த மனதுக்கு எப்போ எப்படி வந்தது இந்த கன்ஃபியூஷன்ஸ் எல்லாமே? புத்தி என்பது வளரல. புத்தி எதுக்காக வளரல? ஆன்ம ஞானம் என்பது நீங்கள் கொடுக்கல. ஆன்ம ஞானம் எதுக்காக கொடுக்கல? மாயையில் இருக்கிறீங்க. அதுதான் மா ஆன்மாக்கு ஒரு லேயர். அந்த மாயை அப்படின்ற லேயர் நீங்கள் எடுத்துட்டாங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எது சத்தியம், எது நிரந்தரம், எது டெம்பரவரி, எது தற்காலிகம் அப்படின்ற விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சாக்கா, சத்தியத்தின் மீது உங்களுடைய கவனம் இருந்தால், சத்தியத்துடன் இணைந்து வாழ்க்கை வாழ்ந்தால் தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாமே போயிடும். தேவையான எண்ணங்கள், அதாவது நம்முடைய நம்முடைய ஆன்ம வளர்ச்சிக்கு தேவையான எண்ணங்கள், மற்றவர்களுடைய எனர் வளர்ச்சிக்காக உபயோககரமாக உதவிகரமாக இருக்கிற மாதிரி நம்முடைய எண்ணங்கள் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய வாழ்க்கை நமக்காக மட்டுமே இல்லை, இந்த உலகத்திற்கே ஒரு நன்மை செய்கூறு மாதிரி இருக்கும் my dear masters. அந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு உடல் முழுவதும் எனர்ஜி என்பது இருக்கும் my dear masters. மனம் என்பது எப்போவுமே ஆனந்த நிலையில் இருக்கும். புத்தி என்பது எப்போவுமே நல்லபடியான ஒரு உதவிகரமான எண்ணங்களுடன் இருக்கிற மாதிரி அது மெயின்டைன் பண்ணும். ஆன்மா எப்போவுமே ஆனந்த நிலையில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எந்த டாக்ஸின்ஸும் நமக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை மாஸ்டர்ஸ். இந்த விஷயங்கள் அனைத்தும் நம்மளுக்கு யார் சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க my dear masters. அவருடைய நைன் பாயிண்ட் ஃபார்முலா அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த நைன் பாயிண்ட் ஃபார்முலா என்பது நாம் தினந்தோறும் வாழ்க்கையில் கடைப்பிடித்தால் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ஒரு நல்லபடியான வாழ்க்கை என்பது நம்ம கையில் இருக்கும் மாஸ்டர்ஸ். இதுக்காக நாம் செலவு பண்ணுறதாகட்டும், ஏதாவது வாங்கணும் அப்படின்றதாகட்டும், மற்றவர்கள் மேலே டிபெண்ட் ஆகணும் அப்படின்றதாகட்டும், எதுவுமே இல்லை. நம்முடைய தினந்தோறும் வாழ்க்கையில் நம்முடைய வாழ்க்கை முறை சின்ன சின்ன தவறுகள் என்னன்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதை ஃபாலோ பண்ணாலே போதும், சரி பண்ணாலே போதும், அவ்வளோதான்.
அது என்னன்னு சொல்லி இப்போ பார்க்கலாம் my dear masters. நம்முடைய வாழ்க்கை என்பது எது மேலே டிபெண்ட் ஆகும் அப்படின்னா, நம்ம ஃபைவ் சென்சரி ஆர்கான்ஸ் இருக்கு இல்லையா, கண்ணு, மூக்கு, காது, தோல், இது எல்லாமே இருக்கு இல்லையா. இதன் மூலமாக உள்ளே என்ன போகுது, நம்ம வாய் மூலமாக என்ன வெளியே வருது, உள்ளே என்ன போகுதோ வெளியில் அதே வருது. அந்த மாதிரி நம்ம தினந்தோறும் அவேர்னஸில் பார்த்துக்கணும் my dear masters. ஆட்டோமேட்டிக்காக சரியாயிடும். உள்ளே எதை எதை எடுத்துக்கிறோமோ அது எங்கெங்கே ஸ்டோர் ஆகும்? ஏதாவது சாப்பிட்றோம், வயிற்றுல போயிட்டு அங்கே ஸ்டோர் ஆகும். ஏதாவது பார்க்குறோம், ஏதாவது கேட்குறோம், ஏதாவது தொட்டி அதோடைய ஃபீல் பார்க்குறோம், ருசி பார்க்குறோம், வாசனை பார்க்குறோம். இது எல்லாமே எங்கே ஸ்டோர் ஆகுது? மைண்டில் ஸ்டோர் ஆகுது. அப்போனா உள்ளே எடுத்துக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே எங்கெங்கே ஸ்டோர் ஆகுது? ஒன்று வந்து வயிற்றுல ஸ்டோர் ஆகுது, இன்னொன்று மைண்டில் ஸ்டோர் ஆகுது. உள்ளே என்னென்ன போகுதோ இந்த ஸ்டோரேஜ் ஆகிற விஷயங்கள் எல்லாமே நல்லது தான் அனுப்பணும். எதுக்காக நல்லது அனுப்பணும்? நம்ம சில விஷயங்கள் வெளிப்படுத்துகிறோம் தானே. எப்படி வெளிப்படுத்துகிறோம்? வாய் மூலமாக வெளிப்படுத்துகிறோம். இப்போ நான் வெளியே படுத்துட்டு இருக்கேன் ஒரு மெசேஜஸ் எல்லாமே அப்படின்னா எனக்குள்ளே அது இருக்குது, அதுக்காக அது பேசுகிறேன், ஓகேங்களா? அதுக்காக உள்ளே எது அனுப்புகிறோமோ அதுவே வெளியே வரும், வேறு எதுவுமே வராது my dear masters. So இங்கே மூணு மையங்கள் இருக்குது நம்முடைய வாழ்க்கையில் முழுவதும். ஒன்று வந்து வயிறு, ரெண்டாவது வந்து வாய், மூணாவது வந்து தலை, அதாவது மனம். My dear masters, இந்த மூணு சென்டர்ஸுமே வயிறு, வாக்கு, மனம், இந்த மூணுமே சரியான முறையில் நாம் உபயோகித்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய வாழ்க்கை என்பது அற்புதமாக வாழ முடியும் மாஸ்டர்ஸ். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மூணு பகுதிக்கும் மூணு மையங்களுக்கும் மூணு மூணு பாயிண்ட். முதலாவது வயிறு. அதுக்கு என்ன போடணும்? நல்லபடியான உணவு மட்டுமே போடணும். அதாவது நல்ல சுத்த சாத்வீகமான உணவு, ஃப்ரெஷ் ஃபுட் மட்டுமே கொடுக்கணும். சாத்வீகமான உணவு அப்படின்னா என்ன? சைவ உணவு மட்டுமே சாப்பிடணும், அசைவ உணவு விட்டு விட வேண்டும். மொட்டை சாப்பிடக்கூடாது, காளான் சாப்பிடக்கூடாது, பூண்டு சாப்பிடக்கூடாது. இந்த நாளும் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்துடணும், வெளியே கொண்டு வரணும். வேற எது இருக்கு? சுத்தமான சைவ உணவு மட்டுமே சாப்பிடணும். அதுதான் சாத்வீகம். சார் நான் சைவ உணவு தான் சாப்பிட்றேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி சாப்பிட்றீங்க அப்படின்னா, ஃப்ரிட்ஜில் இருந்து சாம்பார் கொண்டு வருவாங்க. எப்போ வச்ச சாம்பார் இது அப்படின்னா, ஒரு வாரம் முன்னாடி வச்சுருக்கோம் சார், ஆனால் சூடு பண்ணி சாப்பிட்டா இன்னும் நல்லதாக இருக்குது சார், எதுவும் கெட்டு போகலை சார். அது சாத்வீகமான உணவு கிடையாது. சாத்வீகமான உணவு அப்படின்னா நாம் சமைச்சதுக்கப்புறம் நாலஞ்சு மணிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணிடணும். இப்போ ஃபார் சப்போஸ் எட்டு மணிக்கு காலையில் நம்ம சம சமைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, டிஃபன் ஏதாவது சமைக்கிறோம், பன்னெண்டு மணிக்குள்ளே அது கம்ப்ளீட் பண்ணிடணும். பன்னெண்டு மணி தாண்டினதுக்கு அப்புறம் அதை சாப்பிடக்கூடாது. அதுதான் சாத்வீகமான உணவு. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவே சமைச்சு வச்சுக்கோங்க. இன்னும் நல்லதாக சாப்பிட்ணும் அப்படின்னா அதை சூடு ஆறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டு அந்த கிண்ணம் எல்லாம் கழுவிடணும். கழுவிடணுமா சார் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அதை காலி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்ல வரேன் my my dear masters. அந்த மாதிரி மட்டுமே சாப்பிட்ணும். ரெடிமேடு ஃபுட்டு வெளியிலேருந்து கொண்டு வந்து அது சுட்டண்ணியில் போட்டு அது சாப்பிட்டா அது சாத்வீகம் கிடையாது அப்படின்னா கிடையாது. டூ மினிட் போஹா அப்படின்னு சொல்லி கிடைக்குது சூப்பர் மார்க்கெட்டில் கொண்டு வந்தேன். அந்த அவுல் போட்டு சுட்டு தண்ணி ஊற்றினா டிஃபன் ரெடி அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சாத்வீகம் கிடையாது. அது எப்பயோ ரெண்டு மாதமோ மூணு மாதத்துக்கு முன்னாடியோ பண்ணி அது வாசனை வராமல் இருக்கிறதுக்கு நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாமே போட்டு வச்சுருப்பாங்க. அது சுட்டு தண்ணியில் போட்டால் இப்போ தான் சமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க, கிடையாது. சுத்தமான வீட்டில் நாம் சமைச்சு நாம் தியானம் பண்ணி சமைச்சு அரை மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சிட்டாக்கா அதுதான் சுத்த சாத்விக உணவு அப்படின்னு சொல்லுவாங்க மாஸ்டர்ஸ். அந்த உணவு மட்டுமே இந்த வயிற்றுக்கு போடணும். அந்த மாதிரி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும். முதலாவது பாயிண்ட் அது my dear masters. ரெண்டாவது பாயிண்ட், நம்ம உடல் எப்பவுமே நமக்கு செய்தி கொடுத்துட்டே இருக்கும் தகவல். எனக்கு போதும், எனக்கு இன்னொரு நாலஞ்சு ஸ்பூனு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லும். ஆனால் இன்னொருத்தர் இருப்பாங்க மைண்ட் என்பவர், சட்னி நல்லா இருக்கே, சாம்பார் நல்லா இருக்கே, இந்த பொங்கல் தொட்டிட்டு நம்ம சாப்பிட்டாக்கா எவ்வளோ நல்லா இருக்கும், இன்னொரு கரண்டி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லும். இல்லை, அது தவறு. Communicate with the body. நாம் சாப்பிட்ற உணவு எந்த பகுதிக்கு சம்மந்தப்பட்டது? இந்த வயிறுக்கு சம்மந்தப்பட்டது. இந்த வயிறுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சாப்பிடணும், மனதுக்கு தகுந்த மாதிரி கிடையாது. வயிறோட ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா you have to listen to the words of stomach, not to the mind, my dear masters. So ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஈட் லிட்டில், கொஞ்சமாக சாப்பிடுங்க. அதாவது உங்களுடைய உடலுக்கு உங்களுடைய வயிறுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ மட்டுமே சாப்பிடுங்க, இங்கே வரைக்கும் சாப்பிடாதுங்க. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட்டு, அப்பப்போ ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை பத்து நாளுக்கு ஒரு நாள் எதுவுமே சாப்பிடாம இருக்கணும்.
வாரத்துக்கு ஒரு வாட்டி நமக்கு வீக் ஆஃப் அப்படின்னு கொடுப்பாங்களே இல்லையா? நம்மளுடைய தொழில் எல்லாமே மறந்துட்டு நல்லபடியாக தலைக்கு எண்ணெய் போட்டு நல்லா தூங்கிட்டு நமக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே பண்ணி வீட்டில் அன் எல்லோரும் குடும்ப உனி உறுப்பினர்கள் கூட அவங்களுக்கு டைம் கொடுக்குறோம். எல்லாமே கொடுக்குறோமா இல்லையா? ஒரு வீக் ஆஃப் அப்படின்றது நம்மளுக்கு இருக்கா இல்லையா? நம்முடைய உடலுக்கு மனம்க்கு எல்லாமே ரெஸ்ட் அப்படின்றது நம்ம கொடுக்குறோமா இல்லையா? அதே மாதிரி நம்ம உடலுக்குள்ள உறுப்புகளுக்கு எல்லாமே ஒரு ரெஸ்ட் அப்படின்றது கொடுக்கணும். அதுதான் உபவாசம். காந்தி அடிகள் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி அவங்க எதுவுமே சாப்பிடாம உபவாசம், அதாவது ஒரு விரதம் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய புத்தகம் ஆட்டோபயோகிராஃபி நீங்கள் படித்தாக்கா அதில் இருக்குது இந்த விஷயங்கள் எல்லாமே my dear masters. மூணாவது பாயிண்ட் வயிறுக்கு சம்மந்தப்பட்டது. உபவாசம் பண்ணுங்க. ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் ஆகட்டும், பத்து நாளுக்கு ஒரு வாட்டி ஆகட்டும், இல்லை உங்கள் விருப்பம் அந்த இன்டர்வெல் அப்படின்றது நீங்களே டிசைட் பண்ணிவிட்டு ஒரு நாள், இத்தனை நாளுக்கு ஒரு நாள் நான் ஒரு நாள் உபவாசம் இருப்பேன், எதுவுமே சாப்பிட மாட்டேன் அன்றைக்கி, என்னுடைய உடலுக்காக நான் ரெஸ்ட் கொடுக்குறேன் அன்றைக்கி அப்படின்ற மாதிரி. மூணாவது பாயிண்ட். இந்த ப வயிறு பகுதி மூணு பாயிண்ட்டு நம்ம பேசிட்டோம். ஒன்று வந்து சுத்தமான சைவ உணவு, சாத்வீகமான உணவு மட்டுமே சாப்பிடுங்க, முதலாவது பாயிண்ட். வயிறுக்கு எவ்வளோ சே தேவையோ அவ்வளோவே சாப்பிடுங்க, அதிகமான உணவு என்பது கொடுக்காதீர்கள், ரெண்டாவது பாயிண்ட். அப்பப்போ ஒவ்வொரு நாள் நீங்கள் உபவாசம் விரதம் என்பது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மூணு பாயிண்ட் my dear masters. இங்கிலீஷில் சொல்லணும்னா eat good, eat little, eat nothing once in a while. மூணு பாயிண்ட். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது பகுதி, ரெண்டாவது மையம், அதாவது வாய், ஸ்பீச் சென்டர். நம்முடைய சொல் எப்படி இருக்கணும் அப்படின்னா நல்லது தான் பேசணும், தேவையில்லாதது எதுவுமே பேசக்கூடாது. இங்கே நல்லது அப்படின்னா என்ன? நல்லபடியாக பேசுகிறதா? கிடையாது. நமக்கு உப உதவிகரமாக இருக்கணும், இல்லை மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கணும் நம்முடைய வார்த்தைகள். அந்த மாதிரி தான் பேசணும், வேற எதுவுமே பேசக்கூடாது. எப்போ தேவையோ அப்போவே பேசணும், எது தேவையோ அது மட்டுமே பேசணும் அப்படின்ற மாதிரி நம்முடைய வார்த்தைகள் என்பது அவ்வளோ கிளியராக தெளிவாக இருக்கணும் my dear masters. ரெண்டாவது பாயிண்ட், எவ்வளோ தேவையோ அவ்வளோவே பேசணும், அதிகமாக பேசக்கூடாது, கம்மியாக பேசக்கூடாது.
பத்து வார்த்தைகள் பேசி நம்ம கம்யூனிகேட் பண்ணுற இடத்துல கம்மி பண்ணால் அதுவே எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து ரெண்டு வார்த்தையோ மூணு வார்த்தையிலேயே கம்ப்ளீட் பண்ணணும். அந்த மாதிரி பேசினாக்கா அது சரியான முறை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் my dear masters. எதுக்காக இவ்வளோ கம்மியாக பேசணும் அப்படின்னாக்கா, நம் ஒரு ஒரு வார்த்தை நம்ம பேசும்போது நாம் தியானம் பண்ணி வாங்கியிருக்கும் அந்த எனர்ஜி அதை மூலமாக போயிடும். அதுக்காக எவ்வளோ தேவையோ அவ்வளோவே பேசணும். அதிகமான வார்த்தைகள் என்பது இருக்கக்கூடாது my dear masters. அதுக்கு அடுத்த பாயிண்ட், மூணாவது பாயிண்ட் எது அப்படின்னா, அப்பப்போ எதுவுமே பேசாமல் இருக்கணும். எதுக்காக அப்படின்னா, எப்போவுமே நாம் எனர்ஜி ஸ்பெண்டிங் மட்டுமே கிடையாது, சேவிங் கூடவும் பண்ணணும். எப்படி நம்ம வயிறுக்கு ஒரு நாள் எதுவுமே சாப்பிடாம இருக்கும்போது உள்ளே இருக்கிற அனை அனை அனைத்து உறுப்புகளுக்கும் ஒரு ரெஸ்ட் என்பது கிடைக்குமோ, வார்த்தைகள் பேசாமல் இருந்தால் நம்முடைய எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே உள்ள இருக்கும், வெளியே வராது. எப்போ உள்ளேயே இருக்குமோ, எந்தெந்த வார்த்தைகள் வெளியே வரணும், என்னென்ன வார்த்தைகள் வெளியே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஃபைன் டியூனிங் பண்ணுறதுக்கு ஒரு அவேர்னஸ் என்பது ஜாஸ்தி ஆகிடும் மாஸ்டர்ஸ். அதுக்காக வாரத்துக்கு ஒரு நாள், இல்லை பத்து நாளுக்கு ஒரு நாள், இல்லை உங்கள் விருப்பம் எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. எவ்வளோ நாளுக்கு ஒரு நாள் அப்படின்ற மாதிரி ஒரு நாள் நீங்கள் மௌனத்தில் இருக்கணும். எதுவுமே பேசாமல் இருக்கணும் அப்படின்னா அது மௌனம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும் my dear masters. So அடுத்த பகுதி, அடுத்த மையம், இது வந்து சிந்தனை மையம். இங்கே என்ன அப்படின்னா, நல்லது மட்டுமே யோசிக்கணும், சிந்திக்கணும். தேவை இல்லாதது எதுவுமே சிந்திக்கக்கூடாது. இங்கே தேவை இல்லாதது அப்படின்னா ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு சிந்தனையும் நாம் யோசித்தால் அது நம்ம ஆன்ம வளர்ச்சிக்காகட்டும், நம்மளுடைய வ வளர்வுக்காகட்டும், மற்றவர்களுடைய வளர்ச்சிக்காகட்டும் உதவிகரமாக இருக்கணும் my dear masters. எது உதவிகரமாக இல்லையோ அந்த சிந்தனைகள் நம்மளுக்கு தேவையில்லை. எதுக்காக அப்படின்னா ஒவ்வொரு எண்ணத்துக்குமே நாம் எனர்ஜி என்பது சப்ளை பண்ணணும், எனர்ஜி வீணாக்கக்கூடாது. அதே மாதிரி அடுத்த பாயிண்ட் வந்து எவ்வளோ சிந்திக்கணுமோ அவ்வளோ மட்டுமே சிந்திக்கணும். ஒரு இருபது வருடத்துக்கு அப்புறம் என்ன ஆக போதும் அப்படின்னு சொல்லி இனியிலேருந்தே பயப்படுற அவசியம் இல்லை. ஒரு இருபது வருடத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சின்ன விஷயம் வச்சு இனி கூடவும் நாம் அழுகுற அவசியம் இல்லை. அந்த மாதிரி நாம் பார்த்துக்கணும், பிளானிங் பண்ணிக்கணும். எப்படி ஒரு மூணு நாளுக்கோ அஞ்சு நாளுக்கோ ஒரு வாரத்துக்கோ பிளானிங் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணணும், அவ்வளோதான். சார் அது என்ன சார், நான் இன்ஜினியர் அங்கே ஆகணும் அப்படின்னு சொல்லி குழந்தை வயசுலேருந்து கோல் வச்சுக்கக்கூடாது அப்படின்னா, கோல்ஸ் வச்சுக்கலாம், கோல்ஸ் வச்சுக்கிறதுல தப்பில்லை. ஆனால் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தால் அது பயமாக மாறும். சரி இல்லாத எண்ணங்கள் இருந்தால் கடந்த காலத்தில் நடந்தது அட்டாச்மெண்ட் வந்துடும், அது வரக்கூடாது அப்படின்னு சொன்னேன் my dear masters. எப்போ நீங்கள் இந்த விஷயங்கள் எல்லாமே விட்டுட்டு நிகழ்காலத்தில் இருந்து இன்னைக்கு நான் என்ன செய்வேனோ அதுதான் நாளைக்கு என்னுடைய எதிர்காலத்தில் எனக்கு பரிசாக வரும் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோடு நம்ம இருப்போமோ, ஆட்டோமேட்டிக்காக அதுவே நமக்கு உதவி ஆகும் my dear masters. அதுதான் நல்லபடியான சிந்தனை முறை. இந்த மாதிரி தான் சிந்திக்கணும். முதலாவது பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட், எவ்வளோ தேவையோ அவ்வளோவே சிந்திக்கணும். மூணாவது பாயிண்ட்டு, அப்பப்போ ஒரு நாளுக்கு ஒரு நேரத்தில் எதுவுமே சிந்திக்காமல் இருங்கள், அதாவது தியானத்தில் இருங்கள். எண்ணங்கள் அற்ற நிலை, சிந்தனைகள் அற்ற நிலை அப்படின்னா அதுதான் தானே தியானம். அதை மாதிரி ஒம்பது பாயிண்ட், மூணு பாயிண்ட் வயிறுக்கு, மூணு பாயிண்ட் வாய்க்கு, மூணு பாயிண்ட்டு மனம்க்கு. ஸோ இந்த மூணு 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 ஒம்பது பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி இன்னொரு வாட்டி பார்த்துக்கலாம் my dear masters. முதலாவது பாயிண்ட், சரியான சாத்வீக உணவு மட்டுமே சாப்பிடுங்க. எவ்வளோ ரெண்டாவது பாயிண்ட், எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டுமே சாப்பிடுங்க. மூணாவது பாயிண்ட், அப்பப்போ உபவாசம் விரதம் பண்ணுங்கள். நாலாவது பாயிண்ட், எது தேவையோ அது மட்டுமே பேசுங்கள். ஐந்தாவது பாயிண்ட், எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டுமே பேசுங்கள், மீதி நேரத்தில் மௌனத்தில் இருங்கள். ஆறாவது பாயிண்ட். ஏழாவது பாயிண்ட், நல்லது மட்டுமே யோசியுங்கள். எட்டாவது பாயிண்ட், எவ்வளோ தேவையோ அவ்வளோ மட்டுமே யோசியுங்கள். எட்டாவது பாயிண்ட், ஒரு நாளுக்கு சில நேரமாகட்டும் எதுவுமே யோசிக்காம இருங்கள், அதாவது தியானத்தில் இருங்கள். இந்த விஷயங்கள் நீங்கள் உண்மயமாக தெளிவாக புரிந்துக்கிட்டு இது உங்களுடைய வாழ்க்கை முறை மாதிரி நீங்கள் நடந்துக்கிட்டால் ஆட்டோமேட்டிக்காக தினந்தோறும் என்னென்ன டாக்ஸின்ஸ் உள்ளே வருதோ அது எல்லாமே நீங்கள் இந்த ஒம்பது மிஷ விஷயங்கள் நீங்கள் கடைப்பிடித்தால் ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆக்கிட்டே போகும் my dear masters. நீங்கள் எந்த மருந்து மாத்திரை மருத்துவர்கிட்ட போக அவசியம் இல்லை. எந்த ஜோஷியம், அஸ்ட்ராலஜர், எந்த நாடி பற்றி, ஹோமியோபதி, இது எது எதுவுமே போகிற அவசியம் இல்லை my dear masters. அதுக்காக எண்ணம் போல் வாழ்க்கை, நம் ஆரோக்கியம் நம் கையில் அப்படின்ற விஷயம் இந்த ஒம்பது பாயிண்ட்டும் நாம் தெளிவாக புரிந்துக்கிட்டால் ஆட்டோமேட்டிக்காக இது நல்லபடியாக இருக்கும் my dear masters. So தினந்தோறும் தியானம் பண்ணுங்க, நம்ம மைண்டு நல்லபடியாக இருக்கிறதுக்கு. தினந்தோறும் சுவாத்தியாயம் பண்ணுங்க, ஆன்மாவை மாயிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு. நல்லபடியான சத்சங்கங்கள் செய்யுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே புரிந்துக்கிட்டு நம்முடைய எனர்ஜி, கான்ஷியஸ்னஸ், விஸ்டம் எல்லாமே எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு.
Thank you my dear masters. வணக்கம், நன்றி.